அனைவருக்கும் வணக்கம். நான் ஜோதிடர் தமிழரசன் பேசுகிறேன். இந்த சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிற தலைப்பு guru peyarchi பலன்கள். guru peyarchi பலன்கள் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். கடகம் கடகராசி நேயர்களுக்கு guru peyarchi எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். வர இருக்கின்ற guru peyarchi உங்களுக்கு சாதகமாக பாதகமானு நம்ம பார்க்க போகிறோம். guru வந்து பாருங்கள், உங்கள் ராசிக்கு வந்து 6 மற்றும் 9ஆம் அதிபதியாக வருவார். இப்போ வந்து guru வந்து பாருங்கள், உங்கள் ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் guru ரிஷபராசியில் சஞ்சரிச்சிட்ருக்கார். வர மே மாதம் 14ஆம் தேதி புதன்கிழமை இரவு 10:36க்கு வந்து பார்த்திங்கன்னா guru peyarchi நடக்கும். சரிங்களா? உங்கள் ராசிக்கு 11 இருக்க guru 12ஆம் இடமான விரயஸ்தானத்துக்கு போயிடுவார். எப்படி இருக்குன்னு பார்ப்போம். கடகராசி நேயர்களுக்கு எப்படி இருக்குன்னு நம்ம பார்த்துடலாம். ஆனால் இப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அஷ்டம சனி விலகி இருக்குது. உங்களுக்கு அப்பாடா அப்படிங்கிற மாதிரி ஒரு நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய காலகட்டமாக தான் உங்களுக்கு போயிட்டுருக்கு. ஆனால் இதுக்கு முன்னாடியெல்லாம் உங்களால் சமாளிக்கவே முடியல. 2023 சரியில்லை, 2024 சரியில்லை, 2025 ஆரம்பித்ததுக்கப்புறம் தான் ஒரு சில பேர் நல்லா இருக்கீங்க. சரிங்களா? பிரச்சனையிலேருந்து வெளியே வந்து அப்பாடா பரவாயில்ல, இப்போ தான் ஓரளவுக்கு நல்ல ஒரு வாழ்க்கை போயிட்டுருக்குங்கிற மாதிரி உங்கள் வாழ்க்கை போயிட்டுருக்கு. ஒரு சில பேர் இன்னும் மீண்டு வராமல் இருக்காங்க. அதுக்கு அவங்க ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசாபுத்தி சரியில்லாமல் ஒரு 6-8 தசாபுத்தி சம்மந்தப்பட்டு பாவகிரகங்களோட சம்மந்தப்பட்ட தசாபுத்தி போயிட்டுருக்கனால தான் அவங்களுக்கு பாதிப்பு அதிகமாக இருக்குது. ஆக்சுவலாக அதான் உண்மை. சரிங்களா? இப்போ வந்து உங்களுக்கு இந்த guru peyarchi உங்களுக்கு எப்படி சாதகமாக இருக்கான்னு பார்த்துருவோம். ஏன்னா ஏற்கனவே உங்களுக்கு சனி வந்து 9ஆம் இடத்துக்கு போயிட்டார். இப்போ இந்த guru வந்து உங்கள் ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா அவர் 12ஆம் இடமான விரயஸ்தானத்துக்கு போக போகிறார். விரயஸ்தானத்துக்கு guru போகிறது நல்லதாக கெட்டதான்னு கேட்டிங்கன்னா, பொதுவாகவே guru வந்து 2, 5, 7, 9, 11, 2ஆம் இடம், 5ஆம் இடம், 7ஆம் இடம், 9, 11ஆம் இடம், இந்த இடத்துக்கு வந்தால் தான் guru peyarchi ஒரு நல்ல guru peyarchi சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் இப்போ 12ஆம் இடமான விரயஸ்தானத்துக்கு போகிற குருவும் ஒரு நல்ல குருவாக தான் உங்களுக்கு இருப்பார். சரிங்களா? ஏன்னா 6ஆம் அதிபதி 9ஆம் அதிபதி 12ஆம் இடத்துக்கு போகிறார். இப்போ இந்த காலகட்டங்கள்லாம் உங்களுக்கு நல்ல விரயங்கள் சுப விரயங்களாக ஏற்படும் உங்களுக்கு. ஏன்னா அஷ்டம சனியில் உங்களுக்கு எதுவுமே நடக்காமல் இருந்திருக்கும். திருமணம் நடக்காமல் இருந்திருக்கும், புத்திர பாக்கியம் உங்களுக்கு கிடச்சிருக்காது, வாகனத்தில் பிரச்சனை இருந்திருக்கும், வாகனத்தை மாற்ற முடியாமல் இருந்திருக்கும், வாகனம் வாங்க முடியாமல் இருந்திருப்பீங்க, கடன் அதிகமாக போயிருந்திருக்கும் உங்களுக்கு. இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் உங்களுக்கு அஷ்டம சனியில் போயிட்டு இருந்தது. இப்போ 12ஆம் இடத்துக்கு வரக்கூடிய guru வந்து என்ன பண்ணுவார்னா, முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெளிநாடு போக முடியாமல் இருந்தவங்களுக்கு வெளிநாடு போக பாருங்கள். இந்த காலகட்டங்கள் வெளிநாடு போக முடியாமல் இருந்தாங்க சார், இந்த காலகட்டங்களில் நாங்கள் வெளிநாடு போக முடியுமா? கண்டிப்பாக உங்களால் போக முடியும். வெளிநாடு போகாமல் இருக்கவங்க வெளிநாடு போக முடியும். பாஸ்போர்ட் வச்சுருக்கவங்களுக்கு உங்களுக்கு வீசா கிடைக்க போகுது, PR கிடைக்க போகுது, அந்த நாட்டோடைய குடியுரிமை கிடைக்கக்கூடிய அத்தனை அமைப்பும் உங்களுக்கு இருக்குது உங்களுக்கு. சரிங்களா? ஏன்னா சுபவிரயமாக உங்களுக்கு இருக்கும். நீங்கள் இப்போ செலவு பண்ண போகிறீங்க, செலவு வரும். ஆனால் அது சுபவிரயமாக தான் இந்த guru வந்து உங்களுக்கு கண்டிப்பாக கொடுப்பார். ஏன்னா 12ஆம் இடத்துக்கு போகிற guru என்ன பண்ணுவார்னா, உங்களுக்கு வளர்ச்சிக்கு தேவையான விஷயங்கள் தான் உங்களுக்கு கொடுப்பார். வளர்ச்சிக்கு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் தான் நீங்கள் செலவு பண்ண போகிறீங்க.
இப்போ 12ஆம் இடத்துக்கு குரு, வெளிநாடு போக முடியாமல் இருக்கீங்களா? வெளிநாடு போக முடியும். வெளியூர் போய் படிக்க முடியும் மாணவர்கள். இல்லை படித்து முடித்தவங்க வந்து பார்த்திங்கன்னா அப்ராடில் வேலை கிடைக்கிறது, வெளியூரில் வேலை கிடைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு நிச்சயமாக ஏற்படும். சரிங்களா? நல்ல தூக்கம் வரும் இந்த காலகட்டங்களில். சரிங்களா? ஏன்னா 2-2.5 வருஷமாக ஒரு நல்ல ஒரு நிம்மதியான தூக்கமே கிடையாது. நரக வாழ்க்கை எல்லா கடகராசி நேயர்களும் வாழ்ந்துட்டு இருந்தீங்க. ஒரு சில பேர் ஒரு 95% பிரச்சனையில் தான் இருந்தாங்க. ஒரு 4-5% பேர் தான் தப்பிச்சாங்க. என்ன காரணம்னா அவங்க ஜாதகத்தில் நல்லா தசாபுத்தி போயிட்டு இருக்கனால தப்பிச்சிட்டாங்க, எஸ்கேப் ஆகிட்டாங்க. ஆனால் மேக்ஸிமம் 95% வந்து பார்த்திங்கன்னா பிரச்சனையில் தான் இருந்தாங்க. இப்போ ஒரு சில பேர் வெளியே வந்திருக்கீங்க. சரிங்களா? இப்போ இந்த 12ஆம் இடத்துக்கு வரக்கூடிய குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு சுப விரயத்தை கொடுப்பார் கண்டிப்பாக. அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா அப்ராடு போக வைப்பார் உங்களுக்கு. தடங்கள் எல்லாம் இல்லாமல் பண்ணுவார் உங்களுக்கு. ஏன்னா அந்த குரு என்ன எங்கே பார்ப்பார்? உங்கள் ராசிக்கு வந்து உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 5ஆம் பார்வையை உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்தை பார்ப்பார். துலாம் ராசி பார்ப்பார். வீடு வாங்குவீங்க இந்த காலகட்டம். இந்த குரு பெயர்ச்சியில் சுபவிரயமாக பண்ணுறனால, சுபவிரயம்னு சொன்ன பார்த்தீங்களா, இது வீடு வாங்குறது, நிலம் வாங்குறது, ப்ராப்பர்ட்டி வாங்குறது, 2 வீலர் 4 வீலர் வந்து மாற்றணும்னு சொல்லிட்டு இருக்கவங்களாம் இந்த காலகட்டங்கள் மாற்ற போகிறீங்க. 2 வீலர் வச்சுருக்கவங்க காருக்கு மாறுவீங்க. இல்லை பழைய வாகனம் வந்து பார்த்திங்கன்னா விற்று புதுசாக வாகனம் வாங்குறது, அத்தனை அமைப்பும் உங்களுக்கு உருவாகும். அம்மாவோட ஆரோக்கியம் நல்லாயிருக்கும் இந்த டைமில். சரிங்களா? தாயாரோட உடல் ஆரோக்கியத்தில் இருந்த அந்த பிரச்சனைகள் எல்லாம் உங்களுக்கு கிளியர் ஆக போகுது. உங்களோட ஹெல்த்தில் இருந்த அந்த பிரச்சனை ரெடி ஆகுங்க, பயப்பட வேண்டாம். 4ஆம் இடத்தை குரு பார்த்துட்டா, ஏன்னா 4ஆம் இடங்கிறது சுகஸ்தானம். அப்போ 4ஆம் இடத்தை குரு பார்த்துட்டால் ஆரோக்கியம் நல்லா இருக்கும்னு அர்த்தம். வாகனம், சொத்து, வீடு, நிலம், பூமி எல்லாம் அந்த அமைப்பு வாங்கக்கூடிய அமைப்பு அத்தனையுமே உருவாகும். படிக்கக்கூடிய மாணவர்கள், ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் நல்லாயிருக்கும். ஏன்னா 4ஆம் இடங்கிறது கல்வி ஸ்தானம். இப்போ 4ஆம் இடத்தை குரு பார்க்கறதுனால கல்வி படிச்சுட்டு இருக்கவங்களுக்கு, ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நல்லாயிருக்கும். நிறைய உங்களுக்கு நல்ல விஷயங்கள் நடக்கும். சரிங்களா? ஆரோக்கியத்தில் இருந்த அந்த பிரச்சனைகள் விலகும். குரு உங்கள் ராசிக்கு வந்து பாருங்கள், அடுத்தது உங்களுக்கு 6ஆம் இடத்தையே பார்க்குறாரு. 6ஆம் இடத்தை பார்க்குறதுனால கேட்ட கடன் கிடைக்கும் உங்களுக்கு. லோன் அப்ரூவ் பண்ணி அப்ளை பண்ணிடுங்க சார், அப்ரூவ் ஆக மாட்டேங்குது, கிடைக்குமா? கண்டிப்பாக இந்த காலகட்டங்களில் கிடைக்கும். இந்த நேரம் உங்களுக்கு நல்ல நேரம், நல்ல வேலை கிடைக்கும். ஏன்னா அஷ்டம சனியில் கடகராசி நேயர்கள் வந்து பார்த்திங்கன்னா வீட்டோடு இருந்தீங்க, நல்ல கம்பெனியில் நல்ல வேலை செஞ்சுட்டு இருந்தோம், உங்களை வேலையை விட்டு நீக்கிட்டாங்க. வேலையை விட்டு தூக்கி வீட்டோட முடங்கி கிடந்த நிறைய கடகராசிக்காரங்க இருக்காங்க. தப்பே செய்யாமல் தண்டனை அனுபவிச்சிருப்பீங்க, கெட்ட பேர் வாங்கியிருப்பீங்க. இப்போ உங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். வேலையில் இருக்கவங்களுக்கு நல்ல வேலை கிடைச்சிரும். வேலையில் உங்களுக்கு வேலை இல்லாமல் இருக்கவங்களுக்கு நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி நல்ல வேலை கிடச்சி, வேலையில் இருக்கிறவங்களுக்கு ப்ரொமோஷன், பதவி உயர்வு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு கிடைக்கும். சேலரி இன்க்ரிமெண்ட், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கிடைக்கும். இந்த 2-2.5 வருஷமாக எவ்வளோ கஷ்டப்பட்டீங்களோ அந்த பட்ட கஷ்டத்துக்கு உங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்க போகுதுன்னு அர்த்தம். தீர்வுன்னா என்ன? இதை விட ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை உங்களுக்காக காத்துட்ருக்குன்னு அர்த்தம். அப்போ நல்ல வேலை, நல்ல உத்தியோகம், வேலையிலிருந்து அந்த வேலை சுமை, வேலை பளு இதெல்லாமே உங்களுக்கு கம்மியாகும். எதிரி தொல்லை, முக்கியமாக ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிகிட்டு இருப்பீங்க, மேலதிகாரிக்கு உங்களுக்கு ஆகாமல் இருக்கும், சுற்றி இருக்கவங்க ஏதோன்னு சொல்லி கொடுத்து உங்களுக்கு கெட்ட பேர் வாங்கி வச்சுட்டு இருந்திருப்பாங்க, எல்லாமே மாறும் உங்களுக்கு. சரிங்களா? வேலையில் இருக்கவங்களுக்கு நல்லா இருக்குங்க, பயப்பட வேண்டாம். உங்கள் கஷ்டங்கள் பிரச்சனைகள் எல்லாமே உங்களுக்கு இந்த 6ஆம் இடத்தை பார்க்கக்கூடிய குரு உங்களுக்கு நிவர்த்தி செய்வார்.
சரிங்களா? அப்போ நல்ல வேலை கிடைச்சிரும், ப்ரொமோஷன் கிடைக்கும், இடமாற்றம் கிடைக்கும். அதே மாதிரி வீடு வாங்குறது, நிலம் வாங்குறது, சொத்து வாங்குறது எல்லாமே உங்களுக்கு நிச்சயமாக அமையும். உங்களுக்கு guru உங்கள் ராசிக்கு வந்து பாருங்கள், 8ஆம் இடமான அஷ்டமஸ்தானத்தை கும்பராசியை பார்ப்பார் உங்களுக்கு. அதாவது 12ஆம் இடத்துலேருந்து 8ஆம் இடத்தை பார்க்குறாரு. அப்போ திடீர் அதிர்ஷ்டமும் கிடைக்கும். என்னென்னலாம் உங்கள் வாழ்க்கையில் நடக்காமல் இருந்துச்சோ இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு நடக்கும். நீங்கள் ஒன்று நினச்சிருப்பீங்க, இது ஒன்று பொருள் வாங்கணும், இது இந்த விஷயங்கள்லாம் நடக்கணும்னு, ஆனால் நடந்திருக்காது. இதெல்லாமே நீங்கள் எதிர்பார்த்தது நினச்சதெல்லாம் 8ஆம் இடத்தை பார்க்கக்கூடிய guru கொடுப்பார். ஏன்னா திடீர் அதிர்ஷ்டம் 8ஆம் இடம். இதெல்லாமே உங்களுக்கு நல்லபடியாக அமையும். பூர்வீக சொத்து கிடைக்காமல் இருக்கவங்க பூர்வீக சொத்து கண்டிப்பாக உங்களுக்கு கிடைச்சிரும். பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு நல்லா இருக்குங்க. அந்த வியாபாரத்துலேருந்து அந்த தடங்கள், அந்த நஷ்டம், அந்த தொடர்ந்து நஷ்டமாக போயிட்டு இருந்தது பார்த்தீங்களா, இனிமேல் உங்களுக்கு நஷ்டமே இருக்காது. வருமானம் வரும், பணம் பெருங்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். பணம் வரும், அதுக்குண்டான சுப செலவு கண்டிப்பாக நீங்கள் செய்கிற மாதிரி தான் வரும். சரிங்களா? நல்ல விஷயத்துக்காக தான் செலவு செய்ய போகிறீங்க, அதில் சந்தேகமே கிடையாது. சரிங்களா? கோர்ட்டு கேஸ் பிரச்சனை அந்த மாதிரி எதாவது இருந்தால் கூட அதுலேருந்து வெளியே வரக்கூடிய வாய்ப்பு உருவாக போகுது. வேலை இல்லாமல் இருக்கவங்களுக்கு வேலை கிடைக்கும். கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கக்கூடிய அந்த வாய்ப்பு கூட உங்களுக்கு உருவாகும். இதெல்லாமே உங்களுக்கு சாதகம் தான். சரிங்களா? guru 12ஆம் இடத்துக்கு போயிட்டாலே வந்து பார்த்தீங்கன்னா விரயத்தை கொடுப்பார். ஆனால் அது நல்ல விரயத்தை தான் கொடுப்பார். இப்போ சனி 12க்கு போனால் வந்து தேவையில்லாத விரயத்தை கொடுப்பார். ஹாஸ்பிட்டல் செலவு, மருத்துவ செலவு, ஆக்சிடென்ட் ஆகிறது, அறுவை சிகிச்சை, ஆப்ரேஷன் பண்ணுறது, அப்படி இப்படின்னு நடக்கும். 12ஆம் இடத்துக்கு guru போயிட்டாலே அது சுப விரயமாக தான் உங்களுக்கு கன்வெர்ட் ஆகும். சுப விரயமாக மட்டுமே தான் guru கொடுப்பார். அப்போ கடகராசி நேயர்களுக்கு நீங்கள் பட்ட கஷ்டம், நீங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டீங்க, எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பீங்க, எவ்வளோ துன்பத்தை சந்திச்சிருப்பீங்க, துன்பத்தை பார்த்துருப்பீங்க. இனி வந்து உங்கள் வாழ்க்கையில் நல்லது மட்டுமே நடக்க போகுது. இந்த guru peyarchi மூலமாக நிறைய மாற்றங்கள் உங்களுக்கு நடக்க போகுது. ஏன்னா ஏற்கனவே 9ஆம் இடத்துல இருக்க சனி வேறு உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு அமைப்பில் தான் இருக்கார். அது குருவோட வீட்டில் தான் இருக்கார். இனிமேல் உங்கள் வாழ்க்கை தலையில மாறும், பயப்பட வேண்டாம். சரிங்களா? கடகராசிக்காரங்க நீங்கள் punarpoosam நட்சத்திரம், பூச நட்சத்திரம், ayilyam நட்சத்திரத்தில் தான் பிறந்திருப்பீங்க. உங்கள் ஜாதகத்தில் என்ன தசா புத்தி போயிட்டுருக்குன்னு பாருங்கள். நீங்கள் என்ன நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்க முதல்ல அதுதான் முக்கியம். என்ன நட்சத்திர பாதத்தில் பிறந்திருக்கீங்க, உங்கள் வயசு என்ன, எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி கடகராசிக்காரங்களுக்கு நடக்காது. அவங்க அவங்க வயதுக்கு தகுந்த மாதிரி தான் சில விஷயங்கள் நடக்கும். இப்போ இந்த guru peyarchi நடந்த மூலமாக பாருங்கள், உங்களுக்கு நடக்க மூலமாக உங்களுக்கு திருமணம் ஆகாமல் இருக்கவங்களுக்கு திருமணம் நடக்கும். நல்ல வேலை, நல்ல தொழில், நல்ல முன்னேற்றம் இதெல்லாம் இருந்தால் கூட உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசாபுத்தி தான் உங்களை ஆட்டி படைச்சிட்டு இருக்கும். அதுபடி தான் உங்களோட வாழ்க்கை போயிட்டுருக்கும். உங்கள் ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசாபுத்தி நல்லா இருந்தால் தான் உங்கள் லைஃப் நல்லாயிருக்கும். ஜாதகத்தில் தசாபுத்தி சரியில்லை, ஆறாம் அதிபதி தசாபுத்தி, எட்டாம் அதிபதி தசாபுத்தி, பாவகிரகங்களோட சேர்ந்த தசாபுத்தி போயிட்டு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக பிரச்சனையில் தான் இருப்பீங்க. அஷ்டம சனி முடிஞ்சு பிரச்சனை கண்டினியூ ஆகும். அப்போது பிறப்பு ஜாதகத்தை செக் பண்ணுங்கள், ஹாரோஸ்கோப் செக் பண்ணுங்கள், அதுதான் ரொம்ப முக்கியம். இனிமேல் என்ன நடக்கும், நல்லது நடக்குமா கெட்டது நடக்குமா, எந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும், நம்ம என்ன பண்ணலாம் என்ன பண்ணக்கூடாது, இந்த மாதிரி அனைத்து விஷயமும் உங்கள் பிறப்பு ஜாதகத்தை பார்த்தா தான் நம்ம துல்லியமாக சொல்ல முடியும். சரிங்களா? உங்கள் ஜாதகத்தை பார்த்து இனிமேல் எப்படி இருக்கலாம், எப்படி இருக்கக்கூடாது, நேரம் எப்படி போயிட்டுருக்கு, நேரம் நல்லா போயிட்டுருக்கா, இல்லை உங்களுக்கு சாதகமாக இருக்கா பாதகமாக இருக்கா, இனிமேல் எந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும். நல்ல நேரம் வந்துருச்சுன்னா நீங்கள் எல்லாம் என்ன வேணால் நீங்கள் பண்ணலாம், அது உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிரும். கெட்ட நேரமாக இருந்துச்சுன்னா நீங்கள் என்ன பண்ணாலும் அது உங்களை போட்டு ஒரு வழி பண்ணிட்டு தான் இருக்கும். சரிங்களா? அது ஒரு பிரச்சனையில் தான் இருப்பீங்க. அப்போ பிறப்பு ஜாதகத்தை பாருங்கள். பிறப்பு ஜாதகத்தை பார்த்தீங்கனாலே உங்களுக்கு ஒரு தெளிவான ஒரு ஐடியா, உங்களால் கரெக்டாக ஒரு டெசிஷன் எடுக்க முடியும். கரெக்டான ஒரு ரூட்டை வந்து உங்களால் கண்டிப்பாக தேர்ந்தெடுக்க முடியும். சரிங்களா? செக் பண்ணுங்கள், உங்கள் ஹாரோஸ்கோப் எப்படி இருக்குன்னு, ஜாதகம் எப்படி இருக்குன்னு செக் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சோதரன் தமிழரசன். இந்த சேனல் பிடிச்சிருந்தா உங்கள் நண்பருக்கு உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஆல்ங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும். நன்றி, வணக்கம்.